இருந்தாலும் Sanju samson வந்து ரொம்ப மோசம்ப்பா. நேத்து போய் Jadeja அந்த மாதிரி அவுட் பண்ணிருக்கலாமா? இப்படி கொஞ்சம் கூட நியாயம் இல்லாம நடந்துக்கிறாரு. இப்படிதாங்க நிறைய பேர் வந்து நேத்து மேட்ச்ல நடந்த சம்பவத்துக்கு Sanju samson ஐ பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, கரெக்டா 16வது ஓவர் பவுலிங் போட ஆவேஸ் கான் வந்தாரு. அப்ப அந்த சமயத்துல அவரோட ஓவர்ல 5வது பால்ல வந்து Jadeja வந்து அந்த பாலை வந்து தட்டி விட்டு ஒரு ரன் வந்து ஓடினாருங்க. திரும்ப வந்து 2வது ரன் வந்து ஓட முயற்சி பண்ணாரு. அப்ப அந்த சமயத்துல வந்து அங்கிட்டு இருந்து ருத்ராஜ் காய்கோட என்ன சொல்லிட்டாருன்னா, வேணா வேணா ரன் ஓடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பாதி தூரம் போன Jadeja வந்து அப்படியே திரும்ப வந்தாருங்க. ஆனா அவர் திரும்ப வர்றதுக்குள்ள கரெக்டா பால் வந்து Sanju samson கையில வந்து போயிருச்சு. அதனால Jadeja வை எப்படியாவது ரன் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஸ்டெம்பை பார்த்து பாலை வந்து அடிக்க போனாரு. ஆனா அந்த சமயத்துல கரெக்டா Jadeja வந்து உள்ள வந்து பூந்துட்டாரு. அதனால ஸ்டெம்புக்கு போக வேண்டிய பால் வந்து Jadeja மேல வந்து பட்டுருச்சு. இதனால Sanju samson வந்து உடனே டென்ஷனா என்ன வந்து பண்ணாருன்னா, அம்பையர் கிட்ட போய் அப்பீல் பண்ணாரு. இதை பாருங்க, நான் கரெக்டா ஸ்டெம்பை பார்த்து தான் வந்து பாலை வந்து அடிச்சேன், ஆனா Jadeja வந்து உள்ள பூந்துட்டாரு, என்ன ஃபீல்டிங் பண்ண விடாம தடுத்துட்டாரு, அதனால இவருக்கு வந்து Obstructing the field விதிப்படி இவருக்கு வந்து அவுட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்பீல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தேர்ட் அம்பையரும் செக் பண்ணி பார்த்து, ஆமா Jadeja வந்து வேணும்னே வந்து பாலை வந்து தடுத்திருக்காரு, அதனால அவருக்கு அவுட்டு தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவுட் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால Jadeja வும் ரொம்ப கோவமாயி அந்த இடத்த விட்டு போனாரு. இப்ப இந்த ஒரு விக்கெட் தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளா மாறி இருக்கு. இப்ப இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்துல Sanju samson மேல ரொம்ப தப்பு. ஏன்னா Jadeja வந்து ஓடி வந்ததை பார்க்கும்போது வேணும்னே இன்டென்ஷனலா பாலை தடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்த மாதிரி வந்து தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அநியாயமா Jadeja வுக்கு வந்து அவுட் கொடுத்தாங்க. ஏன்னா இதே விஷயத்துல பாட் கமின்ஸ் வந்து Jadeja வுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்திருந்த அப்பீல வந்து திரும்ப வந்து வாங்கினாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சிஎஸ்கேக்கு எஸ்ஆர்ஹெச்க்கு நடந்த மேட்ச்ல இதே மாதிரி Jadeja வந்து ஓடி வரும்போது அவரோட முதுகுல வந்து பால் பட்டுருச்சு. அப்ப எஸ்ஆர்ஹெச்சோட பிளேயர்ஸ் எல்லாருமே இது வந்து Obstructing the field, அதனால வந்து இவருக்கு வந்து அவுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் வந்து சொன்னாங்க. அப்ப கமின்ஸ் வந்து என்ன பண்ணாருன்னா, இல்ல இல்ல தப்பு, அவர் வேணும்னு இன்டென்ஷனலா வந்து ஓடி வரல, தெரியாம தான் அவர் மேல வந்து பால் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு Jadeja வுக்கு வந்து அந்த இடத்துல வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. இப்ப இந்த விஷயத்துலதான் Sanju samson ஐ வந்து நிறைய பேர் கமின்ஸ் கூட கம்பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, கமின்ஸ் வந்து எவ்வளவு பெருந்தன்மையா வந்திருந்தாரு, ஆனா நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து சுயநலமா வந்திருக்கீங்க, இது வந்து கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு Sanju samson ஐ பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல என்னதான் வந்து Sanju samson ஐ வந்து திட்டினாலும் இந்த விஷயத்துல Jadeja மேலதாங்க வந்து தப்புன்னு சொல்லணும். ஏன்னா அவர் வேணா பாலை பார்க்காம இன்டென்ஷனலா வந்து ஓடி வந்திருக்கலாம். அவர் பண்ண தப்பு என்னன்னா, ஒரு இடத்துல இருந்து ரன் ஓட வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைனா தான் வந்து ரன் வந்து ஓடணும். ஆனா Jadeja வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நேரா வந்துட்டு இருந்தவரு திடீர்னு அந்த பால் வரும்போது கரெக்டா வந்து டேர்ன் ஆயிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போதுதான் Jadeja வந்து இன்டென்ஷனலா வந்து ஓடி வந்திருக்காரு, பாலை தடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவுட் கொடுத்துருக்காங்க.
ஸோ அவர் மட்டும் நேரா ஓடி வந்து அவர் மேல வந்து பால் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அவர் இன்டென்ஷனலா வந்து பண்ணல, அவர் மேலதான் வந்து பால் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து not out வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இவர் கிராஸ் ஆனாதான் வந்து பிரச்சனை. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டா Jadeja வந்து நேரா தாங்க ஓடி வந்துட்டு இருந்தாரு, Sanju samson கையில வந்து பால் போனதை வந்து அவர் வந்து பாத்துட்டாரு, இதனாலதான் வந்து அவர் வந்து டேர்ன் ஆயிட்டாரு, வேணும்னே தான் வந்து Jadeja வந்து பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சர்ச்சையான விக்கெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்துல வந்து Sanju samson மேல தப்புன்னு நினைக்கிறீங்களா, இல்ல Jadeja மேல தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.